ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோதந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் நவஜே வரவரத சர்வஜனமே வசமனே ஸ்வாஹா. பிறந்த தேதியினுடைய பலன்கள். இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களில் இன்னைக்கு இந்த இரவு நேரத்தில் வரக்கூடிய அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். முத்துஸ் தமிழ் ஹாய் சார் போட்டிருக்கீங்க. அரவிந்தன் வாங்க, உங்களுடைய வருகை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அரவிந்தன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தொரு வயசாகுது. I got police job அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இருபத்தொரு வயசாகுது. தேர்ஸ்டே அன்றைக்கி பிறந்திருக்கீங்க நீங்கள். உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது மிஸ்டர் அரவிந்தன். நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. நீங்கள் முயற்சி எடுங்க, வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் கடினமான ஒரு போட்டியாக தான் இருக்கும். ஒரு ஈஸியாக கிடைச்சது அப்படின்னு இருக்காது. அதனால் நீங்கள் வந்து இது ட்ரை பண்ண. இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த பிறந்த தேதியினுடைய பலன்கள் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கோம். ஓ, இங்கே வள்ளியோ? சரியா. ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எனக்கு வேலை கிடைக்கும், எப்போ வேலை கிடைக்கும்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் லைனில் இருங்க, வந்துடுறேன். இது நெட்டு ஸ்லோவாக இருக்குது, ஒரு நிமிஷம்.